அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் சீர்காழிக்கு அருகிலே திருநாங்கூர் திவ்யதேசத்திலே மிகப்பெரிய விழா, 11 கருட சேவை விழா என்ற விழா சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கின்றது. அதை பற்றிய பதிவுதான் இது. இந்த மாதிரியான விழா வேறு எங்கும் நடப்பதாக தெரியவில்லை. 130 ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்ற இந்த விழா தை அமாவாசைக்கு மறுநாள் பிற்பகலிலே ஆழ்வார் மங்களாசாசனம் என்ற நிகழ்ச்சியோடு தொடங்கி அதற்கு பிறகு 11 திவ்யதேச எம்பெருமான்களும் மணிமாடக் கோயில் அந்த மண்டபத்திலே, இதற்கென்றே ஒரு பெரிய மண்டபம் ஒன்று கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் திருநாங்கூர் திவ்யதேசத்திலே பெரிய கோயில். அங்கே அந்த எம்பெருமான்களுக்கு ஏக காலத்திலே அலங்கார திருமஞ்சனம் நடைபெற்று அதற்கு பிறகு கருட வாகனத்திலே ஆரோகணித்து அன்று இரவு சுமார் 12 மணி அளவிலே, சில நேரங்களிலே அது 11:30 மணி கூட இருக்கலாம். அந்த காலத்திலே 11 ஆரம்பித்து 12 மணிக்குள்ளார் திருமங்கை ஆழ்வார் அவர்களையெல்லாம் அழைத்து கொண்டு அந்த மணிமாட கோயிலிருந்து வெளியே வருகின்ற காட்சி, அப்பொழுது இருக்கக்கூடிய கோலாகலம், லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருந்து வாழ்த்துலி எழுப்ப இந்த காட்சி வேற எங்கேயும் காண முடியாது. அதிர்வேட்டுக்கள் எல்லாம் முழங்க கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷம் விண்ணை முட்ட திருமணிமாடக் கோயிலை சுற்றி லட்சக்கணக்கான மக்கள் இந்த கருட சேவையை பார்ப்பதற்காக காத்து கொண்டிருப்பார்கள். முதலிலே சுவாமி மணவாள மாமுனிகள் தோளுக்கு இனியானில் முதலிலே வெளியே வருவார். அதற்கடுத்து அழகான அன்ன வாகனத்திலே தன்னுடைய மனைவியான குமுதவல்லி நாச்சியாரோடு திருமங்கை ஆழ்வார் வருவார். வேறு எந்த ஆழ்வாருக்கும் இந்த மாதிரியான ஒரு சேர்த்தி கிடையாது. பெருமாளுக்கு எப்படி சேர்த்தி உண்டோ அதே மாதிரி நீலனாக இருந்தவரை திருத்தி பணிகொண்டு இந்த வைணவத்திலே ஈடுபடுத்தி மிகச்சீரிய உயர்வை தருவதற்கு காரணமாக இருந்தவர் குமுதவல்லி நாச்சியார். அவர்தான் நீர் முழுமையான வைணவராக வேண்டும், பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும். அதற்காகவே திருநறையூர், அதாவது நாச்சியார் கோயில் நம்பியிடம் போய் பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டு வருகிறார். தினம் 1000 அடியார்களுக்கு அன்னமிட வேண்டும் என்று அடுத்த கட்டளையை போட்டு, அப்பொழுதுதான் பொருள் இல்லாமல் அவர் பல்வேறு விதமான காரியங்களை செய்து கடைசியிலே அவரை திருத்தி பணிகொள்ள வேண்டும் என்பதற்காக கல்யாண ரங்கநாத பெருமாள் வந்து அவருக்கு திருமந்திர உபதேசம் செய்கின்றார். அது ஒரு உற்சவம் நடக்கும் பங்குனி உத்தரத்தில், அதுக்கு ஞான உற்சவம் என்று பெயர்.
ஆழ்வாரின் தமிழ் ரொம்ப கம்பீரமாக இருக்கும். திருமங்கை ஆழ்வாருடைய தமிழ் நம்மாழ்வாரனுடைய 4 பிரபந்தங்களுக்கு 6 அங்கங்களாக 6 பிரபந்தங்கள். அது பெரிய திருமொழியில் ஆரம்பிச்சு 2 மடல், சிறிய திருமடல், பெரிய திருமடல், திருவழுக்கூற்றிருக்கை, 2 தாண்டகங்கள், திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம் என்று 6 பிரபந்தங்களை அருளி செய்தார். இந்த தமிழை கேட்பதற்காகத்தான் திவ்யதேசத்து எம்பெருமான்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே அந்த 11 திருநாங்கூர் திவ்யதேசம், திருநாங்கூர் திவ்யதேசம்னாலே அந்த 11 திருப்பதி, இப்படி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வைணவத்திலே இருக்கின்றன. அதே மாதிரி திருநெல்வேலி பக்கம் போய்விட்டால் நவ திருப்பதி என்று சொல்லுவார்கள், ஆழ்வார் நவ திருப்பதின்னு. அங்க ரொம்ப காலமா இதே மாதிரி நம்மாழ்வாரை முன்னிட்டு கொண்டு நவ திருப்பதி கருட சேவை உற்சவம் நடக்கிறது. அதனுடைய பிரதிபலிப்பு தான் நம்மாழ்வாருக்கு உள்ள அந்த பெருமை திருமங்கை ஆழ்வாருக்கும் கிடைக்க வேண்டும். அப்படி என்பதற்காகவே 130 ஆண்டுகளுக்கு முன்னாலே இங்கே இருக்கக்கூடிய அன்பர்கள் அடியார்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த கருட சேவை உற்சவத்தை அந்த மஞ்சள் குழி உற்சவத்திற்கு அடுத்த நாள் ஏற்படுத்தினார்கள். இது ரொம்ப பார்ப்பதற்கு அதி அற்புதமான ஒரு உற்சவமாக இருக்கும். அதுவும் இந்த உற்சவமானது நாளைய தினம் சனிக்கிழமை என்று நடக்கிறது. சனி என்னாலே பெருமாளுக்கு உரிய நாள் தானே. அந்த உற்சவம் எப்படி தெரியுமா நடக்கும்? ஒரு ஒரு எம்பெருமான்களாக வருவார்கள். அதிர்வேட்டு, மேளதாளங்கள், அந்த கோஷம் எல்லாம் முழங்கும். ஒவ்வொரு எம்பெருமான்களாக வெளியிலே வருவார்கள். துளையார் கருமென் குழலாய்ச்சியர் தம் துகில்வாரியும் சிற்றில் சிதைத்தும் முற்றா இளையார் விளையாட்டொடு காதல் வெள்ளம் விளைவித்த அம்மான் அப்படி என்று மங்களாசாசனம் செய்யப்பட்ட மணிமாடக் கோயில் நாராயணன் வருவார். விளங்கனியை இளங்கன்று கொண்டு உதிரவிருந்து வேல் நெடுங்க ஆய்ச்சியர்கள் வைத்த தயிர் வெண்ணெய் உளங்குளிர அழகு செய்த அந்த வைகுந்த விண்ணகரம் பரமபதநாதன் வருவார். வாழ் நெடுங்கண் மலர் கூந்தல் மைதிருக்காய் இலங்கை மன்னன் முடி ஒருவதும் தோள் இருபதும் போய் உதிர தான் எடுத்து திண்சிலை வளைத்த தயரதன் சேய் அரிமேய விண்ணகரம் சதுர்புஜ கோபாலன் வருவர். ஞாலமெல்லாம் அமுது செய்த நான் மறையும் தொடராத பாலகனாய் ஆலிலையில் பள்ளி கொள்ளும் பரமன் திருத்தேவனார் தொகை தெய்வநாயகன் வருவர். வாழையார் தடங்கண்ணுமை பங்கன்பன் சாபமற்றது நீங்க மூளையார் சிரத்தையம்முன் அளித்தயம் முகில்வண்ணன் திருவண் புருடோத்தமன் புருடோத்தமன் வருவர். அன்றிய வாணன் ஆயிரம் தோளும் துணி அன்றாழி தொட்டானை மின் திகழ் குடுமி வேங்கடமலை மேல் மேவிய வேதனல் விளக்கான திருநாங்கூர் நடுநாயகன் செம்பன் கோயில் அரங்கன் வருவர். ஏழுலகும் தாழ்வரையும் எங்கும் மூடி எண் திசையும் மண்டலமும் மண்டி அண்டம் மோழ எழுந்து ஆழி மிகும் ஊழி வெள்ளம் முன்னகட்டி ஒடுக்கியம் மூர்த்தி திருத்தெற்றியம்பலம் செங்கண்மால் வருவர்.
கருமகள் இலங்கையாட்டிப் பிலங்கொள்வாய் திறந்து தன்மேல் வரும் அவள் செவியும் மூக்கும் வாளினால் தடிந்த எந்தை திருமணிக்கூடம் நாயகன் வரதராஜன் வருவர். மூத்தவர்க்கு அரசு வேண்டி முன்பு தூது எழுந்து அருளி மாத்தமர் பாகன் வீழ மதகரி மறுப்பொசித்த திருக்காவளம்பாடி கோபாலகிருஷ்ணன் வருவார். வேடார் திருவேங்கடம் மேய விளக்கு திருவள்ளக்குளத்து செல்வனான அண்ணன் வருவார். கண்ணனும் வானவர்கள் காதலித்து மலர்கள் தூவும் எண்ணனென்று இன்பமென்றும் மேலுலகுக்கு ஆதி என்றும் திண்ண மாமட நீடு நாங்கை தேவதேவன் திருப்பார்த்தன் பள்ளி தாமரையாள் கேழ்வன் வருவார். இத்தனை எம்பெருமான்களும் வரிசையாக வர அந்த தெருவே கருட சேவை. கருடன் என்கிறது வேதம், வேதாத்மகன் என்று சொல்லுவார்கள். வேதம்தான் கருடனாக இருக்கிறது. அந்த கருடன் மீது ஆரோகணித்து இருக்கின்ற எம்பெருமான் வேதத்தின் பொருளாக உபனிஷத் என்று சொல்லப்படுகின்ற அந்த வேதத்தின் சாரமான பொருளாக விளங்குகின்றார். ஒரு கருட சேவையை தரிசித்தோம் என்றால் சகல வேதங்களையும் தரிசித்த புண்ணியம், அதனை நாம் அத்தியாபகம் செய்த புண்ணியம் கிடைத்துவிடும். அதனால்தான் கருட சேவை என்பது மிக முக்கியமானது. யார் பரமாத்மா, யார் உலகம் யாவையும் தாம்புல ஆக்கலும் நிலைபெறுத்தலும் நீங்களா அழகு விளையாட்டுடையாரவன் என்று சொல்லக்கூடியவன் யார் என்பதை காட்டுவதற்காகத்தான் பரமாத்மாவான அவன் கருட வாகனம் ஏறி, அதைத்தான் பெரியாழ்வார் சொல்லுகின்றார். பறவையேறும் பரம்பொருளா நீ என்னை கைகொண்டபின் என் பிறவி வற்றி, பிறவி வற்றி விடுமா கருட சேவை பார்த்தா பெரும் பதம் கிடைக்குமா. அப்படிப்பட்ட அற்புதம் என்பதால் தான் ஒரு உற்சவத்திலே மற்ற சேவைகள் கொஞ்சம் முன்ன பின்னும் இருந்தாலும் கூட கருட சேவையை தரிசிப்பது பெரும் புண்ணியம். பெருமாள் கோயில்னாலே கருட சேவை தானே. அதனால தானே வெளியில இருக்கக்கூடிய அந்த நான்கு சுவர்களின் நான்கு மூலைகளிலும் அந்த கருடாழ்வார் எழுந்தருள் இருக்கிறார். கருட கொடி தானே ஏற்றப்படுகின்றது. கருட கொடி என்பது வெற்றி கொடி அல்லவா? அப்படிப்பட்ட அந்த கருட சேவை என்பது இங்கே ரொம்ப சிறப்பாக எல்லா கோயிலையும் கருட சேவை நடக்கும். ஆனால் காஞ்சி கருட சேவை, நவதிருப்பதிகள் கருட சேவை, திருப்பதி பிரம்மோற்சவத்திலே கருட சேவை, ஸ்ரீரங்கத்திலே கருட சேவை போல இந்த திருநாங்கூர் திவ்ய திருப்பதியினுடைய இந்த கருட சேவை அமாவாசைக்கு மறுநாள், அதாவது நாளைய தினம் அதி அற்புதமாக நடைபெறும். அன்றைய தினம் அந்த திருமங்கையாழ்வார் திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி இந்த கருட சேவையை சென்று தரிசிக்கலாம். இல்லாவிட்டால் தரிசித்த அந்த நினைவை மனதில் கொண்டு நீங்கள் அந்த எம்பெருமானை துதித்தால் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், நிச்சயமாக பெரும் பதம் கிடைக்கும். அந்த வாய்ப்பு ஆண்டுக்கு ஒரு முறைதான், அது நாளை என்பதை மறந்து விடாதீர்கள்.